நைன்டி ஒன் நிறுவனம் இந்திய சந்தையில் புதிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை அறிமுகம் செய்துள்ளது. எக்ஸ் இ எக்ஸ்இ சீரீஸ் என்ற பெயரில் வெளியான இந்த புதிய மாடல் குறைந்த விலையில் அதிக செயல்திறனை வழங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் எலக்ட்ரிக் வாகனங்களின் வளர்ச்சியை முன்னிட்டு பல்வேறு நிறுவனங்கள் புதிய மாடல்களை கொண்டு வருவதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. அந்த வகையில் நைன்டி ஒன் நிறுவனம் அதன் புதிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை வெளியிட்டுள்ளது. இந்த நிறுவனம் ஆல்பா வெக்டர் குழுமத்தின் ஒரு பகுதியாக செயல்பட்டு வருகிறது. இந்தியாவின் ஐநூறு நகரங்களில் ஒன்று பூஜ்ஜியம் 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 மைனஸ்க்கும் அதிகமான விற்பனை மையங்களை கொண்டுள்ள இந்த நிறுவனம் எலக்ட்ரிக் வாகனங்களை உலகளவில் விநியோகிக்க திட்டமிட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்ட மாடல்களுக்கு இணையாக புதிய எக்ஸ் இ எலக்ட்ரிக் ஸ்கூட்டரும் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த புதிய மாடலில் பயணிக்க வெறும் பதினைந்து பைசா கிலோமீட்டர் மட்டுமே செலவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அம்சங்கள், பிஎல்டிசி மோட்டார், அதிக திறன் கொண்ட பேட்டரி, விரைவாக சார்ஜ் ஆகும் தொழில்நுட்பம் உள்ளிட்டவை இதில் இணைக்கப்பட்டுள்ளன. மேலும்